நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நடிகர் ஜெயம் ரவி வந்து அவருடைய மனைவியை வந்து பிரிவதாக வந்து அவரோட அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னை சார்ந்தவர்களின் நலனை கருத்தில் கொண்டு தனது மனைவி ஆர்த்தியை வந்து பிரிவதாக வந்து தற்போது அவரோட அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க ஜெயம் ரவி அவர்கள் வந்து. என்னுடைய வாழ்க்கை என்பது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அதன் சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் வருகிறது. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரையல்லாத இடங்களில் தொடர்ந்து பார்த்து வகுப்பவர்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகைகள், ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள் என ரசிகர்கள் என அனைவரிடமும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி செய்து வருகிறேன். எனவே மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களுடன் பகிர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். நீண்டகால யோசனை மற்றும் பல பரிசீலனைக்கு பிறகு ஆர்த்தி உடனான எனது திருமண வாழ்வில் இருந்து விலகுவது என மிகவும் கடினமான ஒரு முடிவை எடுத்துள்ளேன். இந்த முடிவு எளிதில் எடுத்ததுக்கப்படவ அல்ல. என்னை சார்ந்தவரின் நலனை கருதி கொண்டு அவர்களுடைய நல்வாழ்வுக்காக நான் எடுக்கப்பட்ட ஒரு முடிவுன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த நேரத்தில் எனது தனி உரிமையையும் எனக்கு நெருக்கமானவர்களின் தனியுரிமைக்காகவும் மதிப்பின்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முடிவு எனது சொந்த முடிவாகும். இந்த விஷயம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாகவும் இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய முன்னுரிமை எப்போதும் எனது நடிப்பின் மூலம் எனது ரசிகர்கள் மற்றும் மக்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்கு அளிக்க வேண்டும் என்பதே. நான் என்றும் எப்போதும் உங்கள் ஜெயம் ரவியாகவே இருக்க விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆதரவை நன்றியுடன் உணர்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஜெயம் ரவி வந்து அவரோட உருக்கத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. என்ன ப்ராப்ளம்னு சொல்லலைங்க. அவருடைய ஒரு தனிப்பட்ட காரணமாகவும் தன் பக்கத்தில் இருக்கிற முக்கியமானவருடைய வேண்டத்தோடைய விருப்பமாகவும் தற்போதைக்கு பிரிவதாக சொல்லியிருக்காங்க. முக்கியமானவங்களே அவங்களோட மனைவியாக தாங்க இருக்கணும். என்ன காரணம்னு தெரிலங்க இதுக்காக. நடிகர் ஜெயம் ரவி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் 2003ஆம் ஆண்டு தனது முதல் படத்தை வந்து ஜெயம் படத்தின் மூலம் வந்து அவரோட கால் தடத்தை வந்து பதிச்சிருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து அந்த படம் வெற்றியை தொடர்ந்து M Kumaran son of Mahalakshmi திரைப்படமும் வந்து ஒரு நல்ல வசூல் சாதனை புரிஞ்ச ஒரு படமாக அமைஞ்சுங்க. அதனைத் தொடர்ந்து தாஸ், இதய திருடன், மலை, சம்திங் சம்திங் உனக்கும் எனக்கும், தீபாவளி, தாம் தூம், சந்தோஷ் சுப்பிரமணியம், அடுத்து வெள்ளித்திரை, இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான படங்கள் வந்து நடிச்சிருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட 2009ஆம் ஆண்டு வெளியான பேராண்மை படத்துக்கு வந்து அவருடைய நடிப்பின் மூலம் வந்து முதன்மை கதாபாத்திரமாக பேசப்பட்டு அவரோட முன்னணி நடிகராக வந்து வலம் வந்திருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து தில்லாலங்கடி, எங்கேயும் காதல், கோ திரைப்படம், ரக்ஸாடு, இந்த மாதிரி படத்திரைப்படத்தில் நடிச்சிருந்தாருங்க. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான திரைப்படத்துக்கு வந்து அவருடைய ப்ரொடியூசர் மாறுபட்ட ஒரு சின்ன சின்ன வேலைகளும் வந்து அவர் செஞ்சு கொண்டு வந்த நிலையில் வந்து ரோமியோ ஜூலியட் திரைப்படம் வந்து அவருக்கு நல்ல வரவேற்பு கொடுத்த திரைப்படமாக இருந்துங்க. அது மட்டும் இல்லாமல் அதனைத் தொடர்ந்து அவர் நடித்த 2-3 திரைப்படங்கள் வந்து தொடர்ந்து ஃப்ளாப்பாக இருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதாவது சகல கலா வல்லவன் அப்படி சொல்கிற திரைப்படமாக இருந்தாலும் சரிதாங்க.
பூலோகம் அப்படின்னு சொல்கிற திரைப்படமாக இருந்தால் சரிதாங்க. இந்த மாதிரிப்பட்ட திரைப்படங்கள் வந்து ஃப்ளாப் நிலையில் ஆடிய அதனைத் தொடர்ந்து தனி ஒருவன் திரைப்படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் வந்து கிடத்திருந்தாங்க சொல்லியிருக்காங்க. அவருடைய அண்ணன் இயக்கத்தில் மோகன்ராஜா இயக்கத்தில் வெளியான தனி ஒருவன் திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு பெற்றிருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். அதனைத் தொடர்ந்து வெளியாகின மிருதன் திரைப்படம் வந்து ஆவரேஜ் ரீதியில் இது பண்ணுங்க. போகன் திரைப்படமாக இருந்தாலும் சரிதாங்க. வனமகன் திரைப்படம், டிக் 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 இந்த திரைப்படம் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு ஆவரேஜான ஒரு வரவேற்பு பெற்ற நிலையில் வந்து அடங்கமாறு திரைப்படம் வந்து ஒரு ஆக்ஷன் ரீதியில் வந்து கலவையான விமர்சனம் பெற்ற நிலையில் வந்து கோமாளி மூலம் வந்து மீண்டும் வந்து அவருடைய கால் தடத்தை வந்து பிரதீப் ரங்கநாதன் இயக்கத்தில் வந்து பதிச்சிருந்தாருங்க. அதனைத் தொடர்ந்து பூமி திரைப்படம், பொன்னியின் செல்வன் 1 திரைப்படம் வந்து வெற்றியை தொடர்ந்து பொன்னியின் செல்வன் 2 திரைப்படத்தில் வந்து நடிச்சிருந்தார். அகிலன் திரைப்படம், இறைவன் திரைப்படம், சைரன் திரைப்படம் இந்த மாதிரி பட திரைப்படங்கள் வந்து ஃப்ளாப் ரீதியில் வந்து அமைஞ்சாலுமே வந்து அதனைத் தொடர்ந்து தற்போதைக்கு அவரோட நடிப்பில் வந்து ஜீனி அப்படின்னு சொல்கிற திரைப்படம் தங் லைஃப்பில் வந்து ஒரு கேரக்டர் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. தனி ஒருவன் 2 வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு சங்கமித்ரா அப்படி சொல்கிற 2025 வெளியாக இருக்கிற திரைப்படத்துக்கு வந்து நடிச்சிருப்பதாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, காதலிக்க நேரமில்லைன்னு சொல்கிற திரைப்படத்தில் நடித்து கொண்டு வராங்க. தற்போதைக்கு வந்து பிரதர்ன்னு சொல்கிற திரைப்படம் வந்து வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு பெரிய லெவலுக்கு வந்து அவர் கைவசம் எக்கச்சக்கமான படங்கள் வச்சது வந்து இந்த ஆண்டு வந்து வெளியாகிற மாதிரிப்பட்ட எந்த ஒரு திரைப்படமும் வந்து தற்போதைக்கு இல்லைங்க. அவரோட வாழ்க்கையில் வந்து படத்துக்கு எந்த ஒரு குறைபட்சமும் இல்லைங்க. ஆனால் அவங்க எதுக்காக பிரிகிறாங்கன்னு யாருக்குமே தெரியலைங்க.